இன்ஃபோசிஸ் வந்து அவங்களோட பைபேக் டீடைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைபேக்ல அவங்க பதினெட்டாயிரம் கோடி ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து நாங்க வந்து பைபேக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஷேரை ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுத்து கம்பெனி வந்து பைபேக் பண்ண போது. நேத்து க்ளோசிங் அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஃபோசிஸோட பிரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது ரூபாய். அதோட கம்பேர் பண்ணும்போது பத்தொன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் பிரீமியம்ல கம்பெனி வந்து ஷேர்ஸை பை பண்றாங்க. எவ்வளவு ஷேர்ஸ் வாங்க போறாங்க அப்படின்னா பத்து கோடி ஷேர்ஸ் வந்து வாங்க போறாங்க. இது ஓப்பன் மார்க்கெட்ல இன்ஃபோசிஸ் ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ்ல two point four one percent. So இந்த ஷேர்ஸ் வந்து இப்போ பைபேக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரமோட்டர் கிட்ட போயிடும். ஜூன் மாச குவார்டர் படி இன்ஃபோசிஸ்ல ப்ரமோட்டர் ஹோல்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு புள்ளி ஆறு ஒரு பர்சன்ட். இப்போ இந்த பைபேக் பண்ணி முடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட ப்ரமோட்டர் ஹோல்டிங்கிறது கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்ட் கிட்ட போயிடும். இந்த அளவுக்கு பெரிய ஒரு பைபேக் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்றதுக்கு காரணமா என்ன இருக்கும் அப்படின்னு அனலிஸ்ட்லாம் சொல்றாங்க அப்படின்னா ஷேர்ஸ் வந்து இந்த year on year twenty four percent வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ஷேர் வந்து அண்டர் வேல்யூடா இருக்கு அப்படின்னு மேனேஜ்மெண்ட் ஃபீல் பண்றதுனால தான் இவ்வளவு பெரிய பைபேக் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. இந்த பைபேக்னால ஓப்பன் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்ல இருக்கிற இன்ஃபோசிஸோட ஷேர்ஸோட எண்ணிக்கை வந்து குறையும். அதனால அவங்களோட ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பிபிஐ ரேஷியோ குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பதிமூவாயிரம் கோடிக்கு வந்து பைபேக் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபது கோடிக்கு பைபேக் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பதாயிரத்தி இரநூறு கோடிக்கு பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடிக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த டைம் தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பைபேக் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே அளவுக்கு ஒரு பெரிய பைபேக் பண்ண IT company அப்படின்னா அது வந்து டிசிஎஸ். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே மாதிரி பதினெட்டாயிரம் கோடிக்கு வந்து பைபேக் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்களோட ஓப்பன் மார்க்கெட்ல இருக்கிற ஒரு பர்சன்ட் ஷேர்ஸை வந்து அவங்க பைபேக் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த டைம் இன்ஃபோசிஸ் வந்து அவங்களோட ஓப்பன் மார்க்கெட் ஷேர்ல டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஷேர்ஸை வந்து பைபேக் பண்றதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.